இன்றைக்கு இந்த யோசேப்பின் வாழ்க்கையை கொஞ்சம் நம்ம தியானிக்க போறோம். கர்த்தர் அவனுக்கு தீமை செய்யணும், அவனை முடக்கணும்னு சொல்லி சத்துருக்கள் அவனுக்கு விரோதமாக எழுப்பின மதில்களை தேவன் கட்ட விட்டதற்கு காரணம் என்ன? அவனை சுற்றி வந்த மதில்கள் அவனுக்கு கொண்டு வந்த நன்மை என்ன? அதனால் அவனுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்ன? பயந்துராதீங்க. கர்த்தர் நம்மை சுற்றிலும் சத்துருக்களை கூட சில தடவை நமக்காக நன்மை செய்யவே வேலை வாங்குறார். அது அவங்களுக்கே தெரியாம அந்த வேலையை செய்யறாங்க. நமக்கு கூலி இல்லாம, நமக்கு பிரச்சனை இல்லாம சில வேளையில நம்ம செய்ய வேண்டிய வேலையை அவங்களே நமக்காக செய்யறதுக்கு ஆண்டவர் வேலை வாங்குறார். அது மறந்துடாதீங்க. அது அவங்களுக்கே தெரியாது. எல்லாம் முடியும் போது தான் கண்டுபிடிப்பாங்க. அநியாயமா நாமளே அவனுக்காக செய்திருக்கோமே, நம்ம செலவுலயே அவனுக்கு என்ன பண்ணிருக்கோம், நன்மை செஞ்சிருக்கோமே. இதுதான் தேவன். அவருடைய வழிகளை ஒருவன் அறியவே மாட்டார். ஹல்லேலூயா. அவர் யோசனையில் பெரியவர், அவர் செயல்களில் வல்லவர். ஹல்லேலூயா. மூன்று நன்மை வருது. பிசாசானவன், சத்துருவானவன் நமக்கு விரோதமாக எழும்பி நம்மை சிறையிலே அடைத்து நமக்கு சுற்றி மதில்களை எழுப்பும் போது அந்த மதில்களாலே வருகிற நன்மைகள் என்ன? முதலாவது ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபதை பாருங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபது. யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையிலே அவன் இருந்தான். போர்த்திபார் பாருங்க, அவங்க மனைவி வந்து இவன் என்னோடு தவறு செய்யறதுக்கு முயற்சி செய்தான், பாவம் செய்யறதுக்கு முயற்சி செய்தான், என்னை அவன் பலாத்காரம் செய்ய முயற்சி செய்தான் சொன்ன உடனே இந்த மனுஷன் மனைவி பேச்சு அப்படியே கேட்டார். அது உண்மையா பொய்யான்னு கூட விசாரிக்கல. ஏன்னா அவ்வளவு நம்பிக்கை. சில தடவை சில பேர் தங்கள் மேல் சிலர் வைத்திருக்கிற நம்பிக்கையை வந்து தவறாக பயன்படுத்துவாங்க. அதுல ஒண்ணு வந்து போர்த்திப்பாரின் மனைவி கணவனுடைய தன் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை தவறுதலாக பயன்படுத்துவதற்கு இந்த அம்மா துணிஞ்சாங்க. அதுல விளைவு என்னன்னு கேட்டா, யோசேப்பின் மேல் சொல்லப்பட்ட பொய்யான பழி உண்மை என்று நம்பப்பட்டு இவனுக்கு என்ன கிடைச்சதுன்னா சிறைச்சாலை கிடைச்சது. இப்ப கேள்வி என்னன்னா, ஒரு துன்மார்க்கமான சகோதரி பல நாளாக இவனுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இவனை பாவத்துல மூழ்கடிக்கணும்னு இவனுடைய பரிசுத்தத்தை கெடுக்க வந்த சகோதரிக்கு இவ்வளவு ஒரு விசாலமான பாதை கிடைத்தது என்ன? அந்த அம்மாவுடைய வேண்டுதல் எல்லாம் கேட்கப்படுது, அந்த அம்மாவுடைய விண்ணப்பம் எல்லாம் கேட்கப்படுது, அந்த அம்மாவுடைய திட்டமெல்லாம் செய்தபடி நடக்குது, எல்லாம் அந்த அம்மா கைகூடி நடக்குது. எப்படி இது கர்த்தர் எப்படி இதை அனுமதிச்சாரு? கடைசியில ஒரு பரிசுத்தவானை பாவம் செய்ய மாட்டேன்னு ஓடனவனுக்கு சிறைச்சாலைக்குள்ள இடம்.
அடைக்கப்படுகிற ஒரு நிலைமை வந்தது. இதற்கு முன்பாக இவனுடைய நிலைமை என்னன்னு பாருங்களேன். நீங்கள் ப பதினேழாம் வசனத்திலிருந்து வாசிப்பீங்களா? அதே முப்பத்தி ஒன்பது பதினேழுல இருந்து வாசித்தா, நீர் நம்மிடத்தில் கொண்டு வந்த எபிரேய வேலைக்காரன் சரசம் பண்ணும்படிக்கு என்னிடத்தில் வந்தான். அப்பொழுது நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவன் தன் வஸ்திரத்தை என்னை வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே என்ன பண்ணான், ஓடி போனான் என்று போட்டு. இங்க ஒரு பிரச்சனை இருக்குங்க. இவனை கட்டாயம் பண்ணதை தப்பிக்கிறதுக்காக யோசேப்பு ஓடி போனதை இந்த அம்மா எப்படி கதையை மாத்துறாங்கன்னு கேட்டா, நான் தப்பிச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்த போது வஸ்திரத்தை விட்டுட்டு இவன் ஓடிட்டான் அப்படின்னு கதை மாத்திட்டான். ஆமா, எல்லா ஸ்டோரிக்குமே ரெண்டு சைடு இருக்குன்றதை மறந்துடாதீங்க. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி எல்லா கதைக்குமே என்ன இருக்கு, ரெண்டு பக்கம் இருக்கு. ஒவ்வொரு ஆள் ஒரு ஒரு பக்கத்தை தங்களுக்கு சாதகமானபடி என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. நீங்க அந்த ஒரு கதையை மட்டும் கேட்டீங்கன்னா உண்மை என்ன பண்ணாது, வெளியே வராது. இந்த அம்மா தனக்கு சாதகமானபடி கதையை மாத்தி என்ன பண்ணாங்க, சொல்ல கணவன் நம்புறார். இதுல விளைவு என்னன்னு கேட்டா, இந்த பையன் முதல்ல ஓடிட்டான் வெளியே. ஓடுனவனை சரி போயிட்டான் போதும்னு விடாம இந்த போர்த்திப்பார் என்ன செய்கிறன்னா பிடித்து கொண்டு வந்து சிறைச்சாலையில போடுவித்தான். நான் யோசித்தேன், எப்பா ஓடிட்டான், தப்பு செஞ்சான், தப்பு செய்ய விடாம இந்த அம்மா தடுத்துட்டாங்க, அப்படியே வச்சுக்கலாமே கதையை. இப்ப என்ன செய்துட்டான், ஓடிட்டான். ஓடினவனை விட வேண்டியதுதானே. பின்னாலேயே போய் துரத்திட்டு போய் அவனை பிடிச்சு அவனை கொண்டு போய் சிறைச்சாலை அடைச்சான். ஏன் ஏன் அடைக்கப்பட்டான்? அல்ல கவனிங்க, முதலாவது தேவன் இந்த யோசேப்பை சத்துருக்களுடைய இஷ்டத்திற்கு ஒப்பு கொடுத்து சிறையில அடைத்ததற்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? இவனை தேவன் பாதுகாக்கும்படி. பாதுகாக்கிறது யார்ட்டந்து பாதுகாக்க? முதலாவது போர்த்திபாரினுடைய கோபத்திலிருந்து பாதுகாக்க. இவன் மேல எந்த தீங்கும் வந்துராதபடி ராஜாவினுடைய சிறை கைதிகள் வைக்கப்படுகிற இடத்துல ஹை செக்யூரிட்டி பிரிசன்ல கொண்டு போய் ஆண்டு வச்சார் உள்ள. ஏன்னா கர்த்தருக்கு தெரியும் இவனை பற்றி பெரிய திட்டம் இருக்கு, இவன் மேல சொல்லப்பட்ட பொய்ப்பழியில இவனுக்கு வந்த கோபத்துல இவனை வெட்டி போடாதபடிக்கு இவனை பாதுகாக்கணும்னு கர்த்தர் உள்ள கொண்டு போனார். மறந்துடாதீங்க.
ஏன்னா அந்த காலங்கள்ல அடிமைகளுக்கு வந்து உரிமையே கிடையாது. அடிமைகளை என்ன வேணாலும் செய்யலாம். அடிமைகளை மிருகங்களுக்கு இணையாக வைத்திருந்தாங்க. அன்னைக்கு அந்த போர்த்திப்பார் இவனை கொன்று போட்டிருந்தா கூட யாரும் கேட்க முடியாது. சட்டம் அவங்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கவே இல்லை. ஆனா கர்த்தர் வந்து இவன் மேல் கோபம் எழாதபடி கர்த்தரே இவனை கொண்டு போய் பாதுகாத்து வச்சிருந்தார். இதே போல முன்னால் நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். யோசேப்பை வந்து அவனுடைய சொந்த சகோதரர்களே கொல்ல பார்த்தார்கள். சொந்த வீட்டார் வந்து, இதோ சொப்பனக்காரன் வருகிறான், வாருங்கள் நாம் அவனை கொன்று அவனுடைய சொப்பனங்கள் என்ன ஆகிறது பார்க்கலாம் என்று திட்டமிட்டாங்க. கர்த்தர் இதை அறிந்து என்ன செய்தார்னா, யோசேப்புக்கு சிறையாக விற்கப்பட்டான்னு போட்டிருக்கு. எதுக்கு யோ எதுக்கு ஆண்டவர் யோசேப்பை எகிப்து கொண்டு வந்தார்னு கேட்டா, இவனை பாதுகாக்கிறதுக்கு. யார்கிட்ட இருந்தனா சொந்த குடும்பத்திலிருந்தே பாதுகாக்கிறதுக்கு கர்த்தர் எகிப்துன்ற சிறைக்குள்ளே கொண்டு வந்தார். வேலை செய்யற இடத்துல அவனுக்கு வந்த வேதனையிலிருந்து அவனை பாதுகாக்கிறதுக்கு கர்த்தர் சிறைச்சாலையில போட்டு வச்சார். எல்லாத்துக்கும் மேல நான் தாழ்மையா சொல்லுவேன், கர்த்தர் அவனை சிறையில போட்டதற்கு மூன்றாவது பாதுகாப்பு யார்கிட்ட இருந்து தெரியுமா? யோசேப்பிட்டிருந்து அவனே பாதுகாக்கிறதுக்கு தான். என்ன பாஸ்டர் எப்படி சொல்றீங்கன்னு யோசிக்கலாம். என்ன தெரியுமா? கர்த்தருக்கு தெரியும், இவன் நாட்டுல இஷ்டத்துக்கு ஓடுனான்னா இவன் அரண்மனைக்கு போய் சேர முடியாது. இவனை வந்து பாதுகாக்க ஒரு இடம் வேணும். அதனால கர்த்தர் எதை பயன்படுத்தினானா, எகிப்தின் சிறையை தேவன் பயன்படுத்தினார். சில வேளையில கர்த்தர் நம்முடைய காலில் எதுக்கு விலங்கு போடுறாரு, ஏன் நம்மளை சிறையில அடைச்சு வைக்கிறாரு, ஏன் மதில்களை எழுப்புறாருன்னா, சத்துருக்களுடைய கண்களுக்கு நம்மை மறைப்பதற்கு மாத்திரம் அல்ல, தேவன் நம்முடைய சுய ஆலோசனையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறதுக்குனே கர்த்தர் சில தடவை சிறையில கொண்டு போய் வைக்கிறார். அவருக்கு தெரியும், நம்மளை கண்ட்ரோல் இல்லாம விட்டோம்னா நாம போய் தேவையில்லாத ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருவோம். தேவ திட்டத்தின் பாதையை விட்டு நம்ம விலகிருவோம். நாம நம்முடைய சுய புத்தியின் மேல் சார்ந்து நம் இஷ்டத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை நடத்தி முடிவிலே தேவ நோக்கம் நம் வாழ்க்கையில் நிறைவேறாம நம்ம தொலைஞ்சு போயிடுவோம்னு கர்த்தர் குறித்த காலம் வரைக்கும் நம்முடைய பாதுகாப்புக்காகவே தேவன் சில வேளை நம்மை சில இடங்கள்ல அடக்கி வைக்கிறார். நமக்கு ஒருவேளை வேதனையா இருக்கலாம் அந்த பாதை, ஆனா கர்த்தர் சொல்ல, கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, உன்னை பாதுகாக்க வேண்டிய வேலை இருக்கு. ஏன்னா நீ யார் என்றா ராஜாவுக்கு முன்பாக நிற்க வேண்டியவன். அதற்காக உன்னை நான் ஒரு காலம் சிறைக்குள்ள வைத்து என்ன செய்கிறேன், பாதுகாக்கிறேன். ஆனா பிசாசுக்கு இது தெரியாது. அவன் என்ன நினைப்பான் தெரியுமா? காலை போட்டு நம்ம சில நம்ம சங்கிலிகளால் அவனை கட்டிட்டோம், அவனை ஒடுக்கிட்டோம், அவனை நம்ம அடக்கிட்டோம், அவங்க கொந்தளிச்சுக்கிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா கர்த்தர் சொல்லுவார், உனக்கு தெரியாது என் திட்டம் என்னன்னு. உன் கையில ஒப்பு கொடுத்து பாதுகாக்கிற வேலையை உனக்கு நான் ஃப்ரீ செக்யூரிட்டி ஏன் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா, என் பிள்ளையை நான் ரொம்ப நேசிக்கிறேன்.
அவனை மறைத்து ஒரு நாள் அவனை உயர்த்துவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் தீங்கின் நேரத்துல தேவன் சில வேளை நம்மை மறைக்கிறார். தேவன் சில வேளை நம்மை பாதுகாக்கிறார். பாருங்க, அதனாலதான் சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து நமக்கு சொல்லுகிறது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் என்ன செய்வார்? உயர்த்துவார். நீங்க அதை இந்த சம்பவங்களை படித்தீங்கன்னா, ஒரு பக்கம் போர்த்திப்பாரின் கண்கள்ல இருந்து கர்த்தர் அவனை மறைச்சு கொண்டு போய் அந்த இடத்துல ஒழிச்சிட்டாரு. அவனுடைய மனைவியின் கோபத்திலிருந்து விலக்கிட்டாரு. இன்னும் நீங்க தியானிப்பீங்களான்னா கொஞ்ச நாள்ல இந்த யோசேப்பின் சகோதரர்கள் திரும்ப எகிப்துக்கு வரப்போறாங்க. அவர்கள் வந்து அடையாளமே காண முடியாதபடிக்கு இவனை மாற்றுவதற்கு தேவன் அவனுடைய கோபத்திற்கு கூட தேவன் மறைச்சு வச்சுட்டார். இது யாருடைய சிறைச்சாலைன்னா சாதாரண சிறைச்சாலை, ராஜாவினுடைய சிறை கைதிகள் வைக்கிற சிறைச்சாலை. அப்ப அர்த்தம் என்னன்னா, ராஜாவுடைய உத்தரவு இல்லாம யாரும் வெளியே வர முடியாது. தேவன் அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை தந்தார். சில வேளையில நமக்கு கடுங்காவல் வரும்போது பயந்துராதீங்க, ராஜாக்கள் கூட கர்த்தருடைய கரத்துல தான் இருக்கிறாங்க. இந்த உலகத்தின் கரத்துல நான் மாட்டிக்கிட்டேன், உலக ராஜா என் மேல அதிகாரம் செலுத்துறான்னா பயப்படாதீங்க. ராஜாக்களுடைய இருதயம் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது. அதை எப்படி வேணாலும் கர்த்தர் திருப்புவார். ஹல்லேலூயா. எங்கேயும் தொலைஞ்சு போயிடாதபடி கர்த்தர் அவனை கரெக்டா ஒரு இடத்துல பொசிஷன் பண்ணும்படி பாதுகாக்கும்படி தேவன் வைத்திருந்தார். அதனாலதான் ஒரு நாள் அவனை அழைத்து வரும்போது ஊரெல்லாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை, கர்த்தர் அவனை சரியான இடத்துல அட்ரஸ் போட்டு வைத்திருந்தார். பயப்படாதீங்க நீங்க. ஆண்டவரே என்னை ஏன் இந்த இடத்துல அடைச்சு வச்சிருக்கிறீங்க, ஏன் என்ன இந்த இடத்துல மறைச்சு வச்சிருக்கிறீங்க? கர்த்தர் சொல்வார், உன்னுடைய பாதுகாப்புக்காகவே நான் வச்சிருக்கிறேன், கவலைப்படாத. உன்னை ஏற்ற நாளிலே உன்னை என்ன செய்வேன், வெளியே கொண்டு வருவேன். ஹல்லேலூயா. பிசாசானவனுடைய தந்திரங்கள் நம்மேல் தொடாதபடி தேவன் சில வேளை அவனையே நம்மை பாதுகாக்கிறதுக்கு தேவன் இடம் கொடுத்து வச்சிருக்கிறார். ஆனா மறந்துடாதீங்க, இந்த எல்லா இடங்களையும் வேதம் சொல்லுகிறது, யாரும் பார்க்காத தேவன் அவனோடு இருந்தார். மனுஷர் வந்து யோசேப்பை யோசேப்பாக பார்த்தாங்க, கர்த்தரோ யோசேப்போடு இருந்தார். எங்க தெரியுமா? சிறையில கூட கூட இருந்தார். பிரியமானவர்களே, நீங்கள் அடைக்கப்பட்ட ஒரு ஒரு சிறைச்சாலை போல, ஒரு மதிலை போல ஒரு அனுபவத்துக்குள்ள நீங்க சிக்கிட்டீங்கன்னு நினைக்கும் போது, ஐயோ எல்லாரும் என்ன விட்டுட்டாங்க, யாரும் என் கூட இல்ல, கர்த்தரும் என்ன மறந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. பவுல் சொல்றாரு, முதல் விசை நான் உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவரும் என்னோடு கூட நிற்கவில்லை, கர்த்தரோ எனக்கு துணை நின்றார். என்னாலே சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும்படி தேவன் எனக்கு பலன் அளித்தார்.
யாருமே யோசேப்போடு இல்லை, கர்த்தரோ யோசேப்போடு இருந்தார். உங்களுக்கு சொல்லட்டுமா, பாதுகாப்பான இடம் எது தெரியுமா? அது சிறைச்சாலையோ அது எந்த இடமா இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்ம எங்க வைத்திருக்கிறாரோ, கர்த்தர் எங்க கூட இருக்கிறாரோ அதுவே பாதுகாப்பான இடம். ஹல்லேலூயா. நீங்க தைரியமா சொல்லலாம், ஆண்டவரே நீங்க என்ன சிறையிலே அடைச்சு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, நீங்க என் கூட இருந்தீங்கன்னா அது போதும்ப்பா. நான் ஒருவேளை மதிலுக்குள்ள அடைக்கப்பட்ட ஒரு நிலையில நான் இருந்தாலும் நான் கவலைப்படலை, நீங்க என் கூட இருந்து உங்களுடைய பிரசன்னம் என்னோடு இருக்குமானால் நான் அடைஞ்சிருக்கிறதுலயே நான் மகிழ்ந்திருப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் கூடவே இருந்தார். எதற்காக அவனை இந்த மதிலுக்குள்ள கொண்டு வந்தார் என்று சொன்னா, முதலாவது தேவன் அவனை பாதுகாக்கும்படி, பாதுகாக்கும்படி. இன்றைக்கு காலைல விசுவாசிங்க, கர்த்தாவே நீர் எனக்காக வைத்திருக்கிற நன்மையை சுதந்தரிக்கும்படி இந்த நெருக்கத்தின் நடுவிலே என்னை பாதுகாத்து வைத்திருப்பதற்காக நன்றி. ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட காலம் உங்க லைஃப்ல வந்து எல்லாமே முடக்கப்பட்டது போல இருக்கலாம். எதுலுமே ஒரு வளர்ச்சி, எதுலுமே ஒரு முன்னேற்றம், நீங்க பார்த்த தரிசனங்கள்லாம் நிறைவேறதுல எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாம அப்படியே ஒரு ஸ்டேல்மேட் மாதிரி அப்படியே முடங்கி போன நிலையில் நீங்க உங்களை ஃபீல் பண்ணலாம். பயப்படாதீங்க. கர்த்தர் சில வேளையில அடைச்சு வைக்கிறது தேவன் நம்முடைய நன்மைக்காகவே. ஒரு குறித்த நாள் வரும்போது கர்த்தர் வெளியே கொண்டு வருவா. ஹல்லேலூயா. ரொம்ப தேவை வந்து பாதுகாப்பு தான். ஆண்டவர் நம்ம இழக்க விரும்பவே இல்லை. நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்ற அவருடைய திட்டம் மாறவே இல்லை. நிச்சயமாய் ஒரு நாள் மறைத்திருந்து தேவன் வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. என்னை காக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். போகும்போது காக்கிறார், வரும்போது காக்கிறார். நான் எங்க போனாலும் அவர் என்னை கண்ணின் மணி போல என்னை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். எத்தனை பேர் இதை உணர்றீங்க இன்றைக்கு காலையில? ஆண்டவரே, உம்முடைய கண்மலைக்குள்ள என்னை மறைத்து வைக்கிறீர். சில வேளை என்னை சத்துருக்களுடைய ஆழிகளுக்குள்ள என்னை மறைத்து வைக்கிறீர். என்னை சில வேளையில் அவன் எழுப்பி இருக்கிற இந்த சிறைகளுக்குள்ள என்னை மறைத்து வைக்கிறீர். நான் அதை என்னை இடுக்கமாக பார்க்காம உம்முடைய மறைவாக பார்க்கிறேன், உம்முடைய பாதுகாப்பாக பார்க்கிறேன். எனக்கு நீர் நன்மை செய்கிறீர் என்று நான் பார்க்கிறேன். நான் உம்மால் கைவிடப்படுவதில்லை, உம்மால் மறக்கப்படுவதே இல்லை, உம்மால் நான் தனியாய் விடப்படுவதே இல்லை. சில வேளையில ஒரு சிறையின் அனுபவத்துக்குள்ள இருக்கும்போது எவ்வளவு பெரிய அவமானங்க. சிறைச்சாலைக்குள்ள ஒருத்தர் போயிட்டாங்கன்றது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய வெட்கக்கேடுங்க. நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்ல வந்து ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபத்துல ஒரு ஜெபம், ஆண்டவரே ஒரு முறை கூட நான் சிறைச்சாலையில போய் மாட்டிக்கிடக்கூடாது. இதுக்கு நம்ம ரொம்ப ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன். சில பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன், பாஸ்டர் என் வாழ்க்கையில நான் வந்து இது வரைக்கும் ஒரு முறை கூட போலீஸ் ஸ்டேஷன்னா என்னன்னே தெரியாது பாஸ்டர், ஆனா இந்த பிரச்சனையினால போய் நின்னுட்டேன் பாஸ்டர், அந்த அவமானம் என்னால் என்ன பண்ண முடியல, தாங்க முடியல. இவர் போலீஸ் ஸ்டேஷன் போல, இவர் எங்க போயிட்டாரு? சிறைச்சாலைக்குள்ளே போயிட்டாரு. பெரிய பரிசுத்தவான், ஒரு நீதிமான், தேவனுக்கா வைராக்கியமா நின்னவன், பாவம் வேண்டான்னு ஓடின நிர்வாணமா ஓடுறதுக்கு ஆயத்தமா இருந்த ஒரு வாலிபனுக்கு கிடைச்ச பரிசு சிறைச்சாலை.
எவ்வளவு பெரிய அவமானங்க.